இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஏழு டிஃப்ரெண்ட்டான கேம் வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Thank you. First game, எல்லா பலூனையும் உடைத்து முதல்ல யார் வராங்க இந்த ப்ளூ பலூன் உடைக்க அப்படிங்கிறது தான் இதோட ரிசல்ட். ஸ்நாக்ஸ் உண்டு, அதுக்கு வெற்றி பெற்றாங்க. இதில் பாலை யார் டம்ளருக்குள்ளே பிடிக்கிறாங்க ஃபஸ்ட்டு, அவை தான் இந்த கோப்பையை ஜெயிச்சவங்க. இதுவும் அதே டைப்பு தான். யார் எல்லா இதையும் முடிக்கிறாங்களோ அவை தான் இந்த கோப்பை ஜெயிச்சவங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கேமு. உங்களுக்கு எல்லா கேமும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வர்றது எல்லாமே ஈ இந்த கப்பை ஜெயிச்சிட்டார். இது ஜாலியாக இருக்கும். பலூன் ஃபுல்லாக ஊதி ஒன்று ஒன்றா தள்ளியிருக்கலாம். ஒரு வேளை ரூல்ஸில் இல்லையோ என்னமோ தெரியல.
இந்த அவ அவர் என்ன பா காற்றுல தள்ளாமல் கையில் தள்ளுறாரு. இது செம கேம். ஒரு பலூன் விழுகுது, பாலும் நிறைய விழுவுமா, விழுந்துருச்சு. இந்த இது ரெண்டு ரெண்டு ப்ளூ ஒன்றே ஒன்று. இது பார்க்குற ஈஸியாக இருக்கும், ஆனால் அந்த பாட்டில் கரெக்டாக விழுவணும், அதுதான் ப்ராப்ளமே இதில். இந்த விளையாட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு எந்த கேம் பிடிச்சதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.